கோவை மேட்டுப்பாளையத்தில் THE TILES BROS புதிய ஷோரூம் திறப்பு விழா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பெற்று டைல்ஸ் நிறுவனங்களில் முன்னணி நிறுவனமாக திகழ்ந்து வரும் THE TILES BROS நிறுவனத்தின் புதிய கிளை கோவை மேட்டுப்பாளையம் பகுதியில் திறப்பு விழா நிறுவன இயக்குநர் சந்தோஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த புதிய ஷோரூமில் tiles, granite, sanitary wares, bath fittings, chimney இந்த நவீன காலத்திற்கேற்றாற்போல் புத்தம் புதிய அதிநவீன வடிவங்களிலும் கண்கவரும் வண்ணங்களிலும் வைக்கப்பட்டுள்ளன. திறப்பு விழாவில் முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், வாடிக்கையாளர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதுகுறித்து இயக்குநர் சந்தோஷ்குமார் மற்றும் கனிமொழி ஆகியோர் கூறுகையில், 13 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த துறையில் செயல்பட்டு வருகிறோம். இது எங்களது நிறுவனத்தின் 4வது கிளையாகும். வாடிக்கையாளர்களுக்கு ஏற்றாற்போல் அதிநவீன பொருட்களை நாங்கள் விற்பனை செய்து வருகிறோம். 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் அளித்த நம்பிக்கையின் பேரில் தற்போது மேட்டுப்பாளையத்தில் துவங்கியுள்ளோம். எங்களது நிறுவனத்தின் தாரக மந்திரம் குவாலிட்டி. இதை நாங்கள் எப்பவும் யாருக்காகவும் விட்டுக் கொடுப்பதில்லை. எனவே வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பெற்ற நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. மேலும் எங்களது நிறுவனத்திற்கும் ஆதரவை மேட்டுப்பாளையத்தில் புதியதாக திறக்கப்பட்ட உள்ள கிளைக்கும் உங்களது மேலான ஆதரவை வழங்குமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இந்நிகழ்ச்சியில் பிரமுகர்கள், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சந்தோஷ்ங்க, ஒய்ஃப் கனிமொழி. நாங்கள் டைல் ப்ரோஸ்ங்கிற ஸ்தாபனம் நடத்தி வரோம். ஒரு 13 வருஷமா. இது எங்களோட நாலாவது கிளை, புதிய கிளை மேட்டுப்பாளையத்துல ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ இத்தனை நாள் உங்களோட அன்பு ஆதரவு எப்படி இருந்துச்சோ அதே அன்பு ஆதரவும் கண்டிப்பாக மேட்டுப்பாளையத்திலையும் தொடரும்னு நம்புறோம். எங்க கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குவாலிட்டி இல்லாமல் எந்த பொருளுமே வாங்க மாட்டாங்க. ஸோ 100% குவாலிட்டி கேரண்டி இருக்கு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் இப்போ என்ன ட்ரெண்ட் மார்க்கெட்ல என்ன ட்ரெண்ட் புதுசு வருதோ இம்மீடியட்டா அதை வந்து அப்டேட் பண்ணிடுவோம்.
தலைவா இடிக்காதீங்க தலைவா, கையை
ஸோ அது வந்து பிரைஸ் ஜாஸ்தியோ கம்மியோ அது இல்லை, ஆனா அப்டேட் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு ஐடியா கிடைக்கும், வாங்கலாமா வாங்க வேண்டாமா.
கையை ஷேக் பண்ணாதீங்க தலைவா. என்ன தீர்மானம் பாருங்க.
ஏன்னா இப்போ போடுற ஒரு டைல் வந்து ஒரு 10 வருஷத்துக்காவது வந்து அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆகாம இருக்கணும்னா அந்த மாதிரி ட்ரெண்ட் கொண்டு வந்தா மட்டும்தான் அது முடியும்.
தலை.
ஸோ அந்த ட்ரெண்ட்ஸ் கொண்டு வரனால எங்களால் ஈஸியா வந்து சேலுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்குது. அதே மாதிரி நாங்கள் பார்த்தீங்கன்னா 3D tile visualiser வச்சிருக்கோம். ஸோ நீங்க ஜஸ்ட் ஸ்கேன் பண்ணீங்கன்னா போதும், அந்த ரூம் எப்படிங்கிற ஒரு விஷுவலைசர் வரனால அது மூலியமா வந்து உங்க வீட்டுக்கு லே பண்ண எப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ஈஸியா தெரிஞ்சிடும்.
இல்ல அதான் தெரியுதா பாருங்க.
ஸோ டைல் பார்க்கும்போது நல்லா இருக்கும், லே பண்ணதுக்கு அப்புறம் நல்லா இல்லாம போற சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆப்ஷன்ஸே இருக்காதுங்க. நீங்க முன்னாடியே லே பண்ண முன்னாடியே நீங்க பாத்துக்க முடியும். ஸோ கன்ஃபியூஷன்ஸ் இல்லாம நீங்க வந்து டைல்ஸ் வாங்கணும்னா கண்டிப்பா எங்களை நீங்க அணுகலாம்.
நான் டாக்டர் கனிமொழி சந்தோஷ். டைல்ஸ் இண்டஸ்ட்ரியில வந்துட்டு மோர் தென் டிகேட், ஒரு 10 வருஷத்துக்கு மேல நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறோம். நாங்க ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் இன்டு பிசினஸ் அப்படிங்கனால ஒவ்வொரு விஷயமும் நாங்க வந்து லேர்னிங் ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸாக தான் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்மளது இதுக்கல்லே வந்து ரொம்ப பெரிய பிரான்ச்சா, அதுவும் மேட்டுப்பாளையத்துல நாங்க வளர்ந்த இடத்துல போட்டிருக்கனால எங்களுக்கு அதுல ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ இது வந்து இந்த ஃபங்க்ஷனை முன்னிட்டு அப்படிங்கிற ஒரு இது இல்லாம எப்பவுமே டைல் ப்ரோஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா வந்து தங்கம் அப்படிங்கிறது வந்து கட்டாயமா உங்களுக்கு கொடுக்கப்படும். இதை வந்து இப்ப நம்மளுக்கு ஒரு 50,000க்கு மேல நம்ம பர்ச்சேஸ் பண்றோம் அப்படிங்கும்போது வீட்டுல இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்குள்ளார போனாலே வந்துட்டு லேடிஸை கூட்டிட்டு வர ஒரே இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா டைல்ஸ் மட்டும் தாங்க. ஏன்னா இங்கதான் வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து அவங்களோட டிசைன்ஸ் பாக்குறதுக்கு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க நீங்க வந்து எப்படி சொல்றதுன்னா, இப்போ கல்யாண் சில்க்ஸ் போறீங்க, இல்ல கல்யாண் ஸ்டோர்ஸ் போறீங்க, நகை வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, புடவை வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்தா தான் அதை எடுக்க முடியுது. ஸோ அதை வந்து நாங்க மைண்ட் செட்ல வச்சுட்டு நீங்க பேசிக்கா நம்ம ஐ மீன் இன்ஜினியரிங்ஸ் ஒரு 2 சென்ட்ல இருந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 20 சென்ட் வரைக்கும் 2 ஏக்கர் வரைக்கும் கட்டுற அளவுக்கு உங்களுக்கு எத்தனை டிசைன்ஸ் தேவைப்படுதோ அது எல்லாமே நம்ம டைல் ப்ரோஸ்ல இப்போ புதுசா நம்ம வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து இப்ப வரக்கூடிய விஜய் காலம் வரைக்கும் இங்க கொண்டு வந்துட்டோம். அதனால எல்லாரும் வாங்க, வந்து நீங்க ஒரு ட்ரை அவுட் பண்ணி பாருங்க. ஸோ பெஸ்டா உங்களுக்கு அது எப்படி அவுட்புட் வரும் அப்படிங்கிற விஷயமே வந்து நம்ம டைல் ப்ரோஸ்ல நம்ம பார்த்து உங்களுக்கு வந்த உடனே ஒரு ஐடியா வருங்க. அதுல ஒரு உங்களுக்கு வந்து வேற என்ன மாதிரியான விஷயங்கள் டைல்ஸ் ரீதியா உங்களுக்கு என்ன ஒரு டவுட்ஸோ எது இருந்தாலுமே நம்ம சைட்ல நம்ம சர்வீஸ் த்ரூல மட்டும்தான் வந்து டைல் ப்ரோஸ் அப்படிங்கறத கொண்டு வந்திருக்கோம். அதனால வந்துட்டு நானும் ஃபேமிலி எங்களோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே உங்களை welcome பண்றோம். Kindly visit our store.